வெறும் சுண்டல் அல்ல, அது சக்தியின் ரகசியம். நவராத்திரி ஸ்பெஷல். நாம் பண்டிகைகளுக்கு படைக்கும் ஒவ்வொரு நிவேதனத்திலும் ஓர் ஆழமான அர்த்தம் உண்டு. தீபாவளிக்கு இனிப்பு, விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை போல நவராத்திரி 9 நாளும் 9 வகையான சுண்டல் படைப்பதன் ரகசியம் தெரியுமா? இது வெறும் சுண்டல் அல்ல, ஞானத்தின் தானியம். கல்விக்கு குரு மிக அவசியம். குருவின் அதிதேவதைகளாக தட்சிணாமூர்த்தி, ஹயக்ரீவர், சரஸ்வதி போன்றோர் கருதப்படுகிறார்கள். இந்த குருவின் தானியமாக கருதப்படுவதுதான் கொண்டைக்கடலை. எனவே நவராத்திரி காலத்தில் ஞானத்தையும் அறிவையும் வேண்டி சக்தியை வழிபடும்போது கொண்டைக்கடலை சுண்டலை பிரசாதமாக படைப்பது மிகவும் பொருத்தமானதாக கருதப்படுகிறது. சுண்டல் தரும் ஆற்றல். பொதுவாக பருப்பு வகைகளுக்கும் கடலைக்கும் நோய் எதிர்ப்பு ஆற்றல் இம்யூனிட்டி உண்டு என்று சொல்வார்கள். அறிவிலும் உடலிலும் தேவையான சக்தியை பெற முளைகட்டிய சுண்டலை நாம் உணவில் சேர்த்துக் கொள்கிறோம். சக்தியாகிய இறை அருளை பெறவே நவராத்திரியை கொண்டாடுகிறோம். இதை உணர்த்துவது போல கொண்டைக்கடலை, பட்டாணி, மொச்சை, பாசிப்பயிறு என பல வகையான சுண்டல்களை நிவேதனம் செய்து அறிவையும் ஆரோக்கியத்தையும் சேர்த்து பெறுகிறோம். அடுத்த முறை நீங்கள் நவராத்திரி சுண்டலை பிரசாதமாக பெறும்போது அது உங்களுக்கு கல்வி, ஆரோக்கியம் மற்றும் ஞானத்தின் அருளை கொண்டு வருகிறது என்பதை மறக்காதீர்கள்.